Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு புதிர், அதற்கான குறிப்புகள் நான் சொல்லிடுவேன். அதற்கான கட்டங்கள், புதிர் கட்டங்கள் உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு நீங்கள் விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதி அனுப்பணும். எதில் எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இது கீழே அந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இதற்கான விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதற்கு முன்னாடி குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. அதற்கும் உங்களுக்கு எளிமையான குறிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் குறிப்பெழுத்து வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சே அப்படிங்கிற எழுத்து தான் அந்த குறிப்பெழுத்து. இரண்டாவது இருக்கக்கூடிய ஒரு குறிப்பெழுத்தை நிரப்பி நீங்கள் விடைகளை அனுப்பலாம். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து பெண்கள் வந்து அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு உடை, பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு உடை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.